இப்போ லேட் மேரேஜ், லேட் தாம்பத்தியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குழந்தைங்கிற ஒரு விஷயம் லேட்டா பிறந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. இப்போ நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து குழந்தையே இல்லாம இருக்காங்க இல்லைங்களா? அவங்களோட பிறப்பினோட நோக்கம் என்ன மேடம்?
ஒரு குழந்தை பிறப்புல 2 தோஷம் இருக்குதாமா. ஒரு கரு உருவாகி வெளியே வர்றதுக்குள்ளார சந்திக்கு 2 தோஷம். குரு பகவான் தான் குழந்தைக்கு உண்டான கிரகம். இந்த குரு பகவான் குறிப்பிட்ட திசா புத்தி காலத்தில் இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் ஒரு 8 12 வந்து உள்ள ஒரு பாவரோடு தொடர்பு ஏற்பட்டு இவங்க லக்னமும் லக்னாதிபதி ராசி ராசிநாதன் 5 9 மைனஸான விஷயத்துல கோச்சாரம் இருக்கும் பொழுது ஒரு அப்பா என்ன பண்ணுவாங்க, மகனுக்கு காரியம் பண்ணுவாங்க. அது கொடுமை இல்லையா? நம்ம சொல்றோம் இல்லையா குரு பலன் இருக்கா அப்படின்னு. இந்த குரு பலன் எதுக்காக பாக்கணும் தெரியுங்களா? திருமணத்துக்காக கிடையாது. திருமணமானதும் குழந்தை இந்த வருடம் கிடைக்குமா? ஏன்னா குரு வந்து குழந்தைக்கு உண்டான கிரகம். எல்லாம் என்ன பண்றாங்க, குரு வந்து 2ல வந்துட்டார், 4 7 9 10 வந்துட்டாருன்னா திருமணம் வந்து பண்ணலாம், அதுக்காக பார்க்க கூடாது. இந்த 5 9க்கு உண்டான கிரக அமைப்புகள் பலவீனமா இருந்தாவோ இல்ல இவங்க லக்னமும் ராசியும் அந்த குழந்தைகளோட ஸ்தானத்திற்கு மறைவா இருந்தாவோ நல்ல குழந்தைகள் பிறக்கக்கூடிய ஜாதகம் இருக்கு. குழந்தைங்க பெற்றதுக்கு அப்புறமா எதுக்குதான் இந்த குழந்தைய பெற்றுக்கிட்டோம், அவங்க மூலியமா அழுகிற பேரண்ட்ஸும் இருக்காங்க.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா நம்மளுக்குள்ள இருக்கிற சந்தேகத்தை வந்து தீர்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிட கலைமாமணி திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ஆஸ்ட்ரோ தமிழா அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும்.
ரொம்ப சிறப்பு மேடம். நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து ஜோதிட ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ வந்து பொதுவா பாத்துக்கிட்டீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் தான். இப்போ லேட் மேரேஜ், லேட் தாம்பத்தியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குழந்தைங்கிற ஒரு விஷயம் லேட்டா பிறந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. இப்போ நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து குழந்தையே இல்லாம இருக்காங்க இல்லைங்களா? அவங்களோட பிறப்பினோட நோக்கம் என்ன மேடம்?
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. குழந்தை பிறப்பு ஒரு தம்பதிக்கு இல்லை அப்படின்னா அவங்களுடைய பிறவி நோக்கம் என்னன்னு கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் ஒரு சந்தேகத்தை இன்னைக்கு தீர்த்து வைக்க போறீங்க. அதாவது 2 விஷயம் எடுத்துக்கலாம் நம்ம. திருமணத்துக்கு அப்புறமா குழந்தை பிறந்தும் இறந்து போனவங்க இருப்பாங்க, அம்மா அப்பா மட்டும் இருப்பாங்க, குழந்தைங்க இருக்க மாட்டாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். ரெண்டாவது, குழந்தையே பிறக்காம ஜாதகமும் இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசம் நீங்க பாத்துக்கலாம்.
5 அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய குழந்தை பிறப்பு, 9 அப்படிங்கிறது ஒரு பெண்ணுடைய குழந்தை பாக்கியஸ்தான். 5 9 ரொம்ப முக்கியம். அப்ப பொதுவாவே கால புருஷ அடிப்படையில பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் குரு பகவானும் வருவாங்க. ஒரு ஆண் சாதகத்திலையும் பெண் சாதகத்திலையும் சூரிய பகவானும் குரு பகவானும் சிறப்பா இருக்கணும். அப்ப திருமணமானதுமே உடனே குழந்தை பிறக்கணும்னா நம்ம சொல்றோம் இல்லையா குரு பலன் இருக்கா அப்படின்னு. இந்த குரு பலன் எதுக்காக பார்க்கணும் தெரியுங்களா? திருமணத்துக்காக கிடையாது. திருமணமானதும் குழந்தை இந்த வருடம் கிடைக்குமா? ஏன்னா குரு வந்து குழந்தைக்கு உண்டான கிரகம். எல்லாம் என்ன பண்றாங்க, குரு வந்து 2ல வந்துட்டார், 4 7 9 10 வந்துட்டாருன்னா திருமணம் வந்து பண்ணலாம், அதுக்காக பார்க்க கூடாது. அவங்க ஜாதகத்துல தசாபுத்திக்குத்தான் திருமண யோகம் இருக்கும். குரு பகவானோட பார்வையோட பலமோ ராசிக்கு நல்லா இருக்காரு அப்படின்னா அந்த வருடமே குழந்தை கிடைக்கும். அதுக்காக தான் குரு பகவானை பார்க்கிறோம் நம்ம. சரி, சில பேர் வந்து வச்சுக்கோங்க லேட்டா குழந்தை பிறக்கும். உங்களுக்கு வந்து அமைப்பு அந்த சூரியன் குருவோடது அந்த 5 9க்கு உண்டான தசாபுத்தி காலம், இல்ல கோச்சாரத்தில் தசாபுத்தியோட அமைப்புகள், இதுல ராகு கேதுவோட தாக்கம், சில தோஷமான விஷயங்கள் நடந்திருக்கும், அபார்ஷன் ஏற்பட்டிருக்கும், குழந்தை கருவிலேயே கலைஞ்சிருக்கும், நிறைய விஷயங்கள் பிறந்தும் இறந்திருக்கும். இந்த விஷயங்கள் என்ன 5 9 கெட்டு போயிட்டாவோ, இல்ல தோஷ கிரகங்களோட தசாபுத்திகள் நடந்தாவோ, 8 12 அந்த விஷயங்கள். சில பேருக்கு அமானுஷ சக்தி இருக்கும், வேற ஏதோ ஒரு விஷயம் பயந்துருப்பாங்க. இதில் நிறைய ஒரு விஷயம் நம்ம உள்ள போனீங்கன்னா வந்துட்டே இருக்கும். ஏதோ ஒரு பாதிப்பு இல்லாம ஒரு இழப்பு இருக்காது, சரிங்களா? சரி, குழந்தை இது ஒரு கேட்டகரி. அதுக்கப்புறம் லேட்டா குழந்தை பிறக்கிறதுக்கு டெஸ்ட் பேபி போறாங்க. இப்போ டெஸ்ட் இவங்க ஜீன மூலியமா இன்னொரு வாடகை தாய் மூலமாகவும் குழந்தை பிறக்குது, சரிங்களா? இது எல்லாமே அமைப்பு தான், இவங்க வாங்கி வரக்கூடிய வரம் தான். சரி, லேட்டா மேரேஜ் ஆகி குழந்தை கிடைச்சிருது, லைஃப் கொண்டு போயிடுறாங்க. அப்ப இந்த 5 9க்கு உண்டான கிரக அமைப்புகள் பலவீனமா இருந்தாவோ, இல்ல இவங்க லக்னமும் ராசியும் அந்த குழந்தைகளோட ஸ்தானத்திற்கு மறைவா இருந்தாவோ, நல்ல குழந்தைகள் பிறக்கக்கூடிய ஜாதகம் இருக்கு. குழந்தைங்க பெத்ததுக்கு அப்புறமா எதுக்குடா அந்த குழந்தைய பெத்துக்கிட்டோம், அவங்க மூலியமா அழுகிற பேரண்ட்ஸும் இருக்காங்க. எல்லாமே 5 9 இவங்க லக்னம் ராசி தான், தசா புத்தி உள்ள. அடுத்தது கோச்சாரம். இது எல்லாத்தையுமே நான் கால்குலேட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம, சரிங்களா? சரி, குழந்தைங்க பிறந்து இறந்த ஜாதகம் இது என்னன்னு கேட்டீங்கன்னா 10ஆம் இடம் கர்மஸ்தானம். அதே மாதிரி மாந்தி பிரேத சாபத்தை எடுத்து சொல்லும். குரு பகவான் தான் குழந்தைக்கு உண்டான கிரகம். இந்த குரு பகவான் குறிப்பிட்ட திசா புத்தி காலத்தில் இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் ஒரு 8 12 வந்து உள்ள ஒரு பாவரோட தொடர்பு ஏற்பட்டு இவங்க லக்னமும் லக்னாதிபதி ராசி ராசிநாதன் 5 9ஓட மைனஸான விஷயத்துல கோச்சாரம் இருக்கும் பொழுது அந்த குழந்தைய இவங்க இழப்பு சூழ்நிலை இருக்கும்.
அப்ப இவங்க காலத்துல ஒரு அப்பா என்ன பண்ணுவாங்க, மகனுக்கு காரியம் பண்ணுவாங்க. அது கொடுமை இல்லையா? மகன் வந்து அப்பா அம்மாவுக்கு பண்றது வேற, ஒரு அப்பா தன் குழந்தைக்கு பண்றது. அந்த கர்மஸ்தான ஸ்ட்ராங்ல வந்து கிரக அமைப்பு இருக்கும். அப்ப இவங்களுக்கு அந்த குழந்தையோட இருந்தும் இல்லாத மாதிரிதான் இதுவும் ஒரு சம்பவம் இருக்கு. சரி, குழந்தையே இல்லை, நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட்டுக்கு வர, ஒரு தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா 21 தலைமுறை சொல்லுவோம் நாம. இந்த அனைத்து பாவங்களுமே தொடர்ந்து வர்றதுதான். 21 தலைமுறைக்கு ஒரு ஃபேமிலியில பாத்தீங்கன்னா 21 தலைமுறை தாண்டி வரக்கூடிய ஒரு தம்பதியருக்கு குழந்தை இருக்காது. இது எல்லா ஃபேமிலியிலும் இருக்கும்.
இப்போ இருக்கிற ஃபேமிலி வந்து 21வது தலைமுறைன்னு வச்சுக்கலாம். இப்போ அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க அப்படின்னா யாராச்சும் ஒருத்தருக்கு அந்த மாதிரி நடக்குமா, இல்ல 2 பேத்துக்கும் அப்படி நடக்குமா?
இல்லடாமா, இது ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடாது. அந்த ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கக்கூடாதுன்னு தான் இங்க நிர்பந்தம். என்னன்னா 21 தலைமுறைக்கு ஒரு தடவை, ஒரு தலைமுறையில கடைசியா வரக்கூடியவங்களுக்கு குழந்தை பிறப்பு இருக்காது. என்ன காரணம்னா அந்த 21 தலைமுறையா கொண்டு வந்த பாவங்கள் சாபங்கள் எல்லாத்துக்குமே இவங்க தான் முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. ஒரு குழந்தை பிறந்தால் மட்டும்தானே கண்டினியூவா ப்ராப்ளம் தொடர்ந்து வரும். அப்ப என்ன பண்றாங்க, நம்ம நினைக்கிறோம் குழந்தையே இல்லை அவங்க மலடின்னு. அவங்க 21 தலைமுறையை காப்பாத்திட்டாங்க. இவங்க பிறந்து இவங்களுக்கு அந்த அனுகிரகம் இல்லாதனால 21 தலைமுறையை காப்பாத்திட்டாங்க. அந்த எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி வந்துருச்சு, ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. கர்ம பலனே கிடையாது. இனி அவங்க வம்சாவளில வரக்கூடியது எல்லாமே புண்ணிய கணக்கு மட்டும்தான் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.
ஓகே.
பாவ கணக்கு எல்லாமே கழிஞ்சிருச்சு. அதுதான் அந்த பிறவியோட நோக்கம். நம்ம நினைக்கிறோம் நம்ம அடுத்தடுத்து வாரிசுகள் இப்படியோ குழந்தை இன்னும் இல்லையா, குழந்தை ஒரு குழந்தை பிறப்புல 2 தோஷம் இருக்குதாமா. ஒரு கரு உருவாக வெளியே வர்றதுக்குள்ளார சந்திக்கும் 2 தோஷத்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரிய பகவானும் சந்திர பகவானும் அம்மா அப்பான்னு சொல்லுவோம். ராகு கேது யாருன்னு கேட்டீங்கன்னா அப்பா வழியோட தாத்தா பாட்டி தான் ராகு. கேது வந்து அம்மா வழி தாத்தா பாட்டி தான் கேது. ஒரு குழந்தை கருவாகும் போது வர்றதுக்குள்ள 2 வரும் கிரகண தோஷம். சந்திக்காம ஒரு குழந்தை பிறக்காது. அப்ப என்ன ஆகுது, அந்த கிரகண தோஷம் அப்படிங்கும் போது தாய் தந்தையர் செஞ்ச பாவ புண்ணியம், தாத்தா பாட்டி செஞ்ச பாவம் ரெண்டையுமே கர்ம வினைய கருவிலேயே அனுபவிச்சுட்டு தான் ஒரு குழந்தை வெளியே வருது. அவங்க செஞ்சு வச்சது புண்ணிய கணக்கா பாவ கணக்கா, அதை தான் அந்த குழந்தை அனுபவிக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு குழந்தை வந்து பிரம்மா உரு கொடுக்கும் போது ஒரு கைப்பிடி மண் எடுத்துக்குவாராம். தன்னோட முதுகுக்கு பின்னாடி ஞான திருஷ்டியில தான் குழந்தைக்கு உருவு கொடுப்பாராம். கொஞ்சம் மண் எச்சா இருக்கு அப்படின்னா 6 விரல் இருக்கும். சின்ன சின்ன பார்த்துருப்போம் நம்ம. கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னா ஏதாவது குழந்தை ஒச்சமா பிறக்கும். இதெல்லாம் எப்போ கிரகண தோஷம் தாண்டி தான்.
அதனாலதான் ஒரு கரு உருவாகி வெளியே வரத்துக்குள்ளார தாத்தா பாட்டியோட அம்மா அப்பாவோட கிரகண தோஷத்தை தாண்டி தான் ஒரு குழந்தைய பிறக்குது. அவங்க நல்லது கெட்டது எல்லாத்தையும் தாண்டி அந்த குழந்தை நல்லா உங்களை பாத்துக்குதா, நல்லா நீங்க புண்ணியம் பண்ணிருக்கீங்க. உங்களை சரியா பாத்துக்கலையா, கொஞ்சம் பாவம் பண்ணிருக்கீங்க. நீங்க தான் அந்த குழந்தைய பாத்துக்கிறீங்களா, அதுக்கு நீங்க தான் புண்ணியம் பண்ணிருக்கீங்க. அந்த குழந்தையால சிறப்பான அம்சங்கள் கிடைக்கணும்னு நமக்கு அமைப்பு இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். அப்ப ஒரு குழந்தை இல்லாத தம்பதியரை பார்த்து நம்ம என்ன பண்ணணும், கையெடுத்து கும்பிடணும். அவங்கள வணங்கிட்டாவே நமக்கு 21 தலைமுறை பாவம் விலகாட்டியும் இன்னைக்கு செஞ்ச பாவம் விலகும் இல்லையா? அவங்கள ஒருத்தர் வந்து கேள்வியாவோ கிண்டலாவோ கஷ்டமாவோ குழந்தை கையில கொடுத்துருப்பாங்க, வெடுக்குன்னு புடுங்கிட்டு போவாங்க. அப்போ அவங்க மனசு வருத்தப்படும், நமக்கு இல்லாதவங்க எடுத்து பண்றாங்க அப்படின்னு. இதெல்லாம் மிகப்பெரிய கொடுமை. அவங்க கிட்ட குழந்தைய கொடுத்து வாங்கி பாருங்க. ஏன்னா அவங்க அதை ஆசையா குழந்தைய வாங்குவாங்க, நினைப்பாங்க நல்லா இருக்கணும்னு, மனதார வாழ்த்துவாங்க, நினைப்பாங்க தப்பா. எந்த விஷயம் தனக்கு கிடைக்கலையோ ஒருத்தர் கிடைச்சிருக்குன்னா அவங்க ஆதங்கப்பட மாட்டாங்க. நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஜீவன் அவங்கதான்.
ஓகே, நீங்க இப்போ சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து இது ஒரு மாற்று கருத்தா இருக்கு. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து அதை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் இப்போ ஒரு நல்ல விஷயத்துக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களெல்லாம் ஒதுக்கி வைப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் வந்து ஒரு எனர்ஜி மாதிரி இருக்கும் நீங்க சொன்ன ஒரு விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனாலதான் நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு நீங்க விளக்கம் கிடைச்சிருக்கும். அதனால அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்ககிட்ட பிளஸ்ஸிங் வாங்கிக்கிறது, அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களை கொடுத்து வாங்குங்க, மனதார வாழ்த்துவாங்க. அவங்கள வருத்தப்பட வைக்கக்கூடாது.
ஓகே,
ஏன்னா 21 தலைமுறை பாவம் கழியறதுக்கு என்னைக்குமே நம்ம கோயில் குளத்துக்கு எல்லாம் போறோம், கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்துடுறாங்க. ஆனா திரும்ப வந்து பாவம் பண்ணாம இருக்காங்களா? அது முடியவே முடியாது. இன்னைக்கு ஒருத்தர் ஏமாத்தினாதான் பொழைக்கிற இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். நமக்கே தெரியாமையா இந்த விஷயம் பாவம் பண்ணிடுறோம், பாவத்தை பண்ணிடுறோம். அதனால அவங்கள நம்ம சபிக்காம அவங்கள மனம் கஷ்டப்படுத்தாம இருந்துட்டாவே நம்ம நிறைய விஷயத்த மாற்றம் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சிறப்பு. ரொம்ப சிறப்பா வந்து இந்த விஷயம் வந்து யாருமே சொல்லாத ஒரு தாட் இது. ஏன்னா வந்து சொசைட்டில நிறைய பேர் இது வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. குழந்தை இல்லாததுனால நிறைய சொல்களுக்கு ஆள்பட்டிருப்பாங்க. இல்லைன்னா இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மன வருத்தத்துல வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு எனர்ஜியா இருக்கும். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
கண்டிப்பா. நன்றிமா.